இன்றைக்கு 2025 ஜூன் மாதம் 21ஆம் தேதி சனிக்கிழமை, விசுவாவசு வருடம் ஆனி மாதம் 7ஆம் தேதி தேய்பிறை. சூரிய உதயம் காலை 5:54. திதி இன்று முழுவதும் ஏகாதசி, சர்வ ஏகாதசி விரதம். இன்று முழுவதும் சித்தயோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். மிதுன லக்னம். நட்சத்திரம் அசுபதி. மாலை பிற்பகல் 5:30. பின் பரணி. சமநோக்கு நாள். சந்திராஷ்டமம். உத்திரம் ஹஸ்தம். நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 வரை. மாலை 4:30 முதல் 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 வரை. மாலை 9:30 முதல் 10:30 மணி வரை. ராகு காலம் காலை 9 முதல் 10:30 மணி வரை. குளிகை காலை 6 முதல் 7:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 1:30 முதல் 3 மணி வரை. செய்யக்கூடியவை: தோட்டக்கலை, உடற்பயிற்சி சேருதல், யோகா, தியானம், பயணங்கள், சுயமுன்னேற்ற செயல்கள் ஆகியவற்றை செய்யலாம். தவிர்க்க வேண்டியவை: கடன் கொடுத்தல், கடன் வாங்குதல், வழக்காடல் தவிர்க்க வேண்டும். ராசி பலன். மேஷம் உயர்வு, ரிஷபம் மகிழ்ச்சி, மிதுனம் சிந்தனை, கடகம் சுகம், சிம்மம் வரவு, கன்னி சிக்கல், துலாம் பக்தி, விருச்சிகம் எதிர்ப்பு, தனுசு வெற்றி, மகரம் நட்பு, கும்பம் ஆதாயம், மீனம் கவலை.